வணக்கம், குருவே சரணம். பெண்களை பத்தின மோட்டிவேஷனல் தான், தெளிவா கேளுங்க. அதாவது பெண்கள் திருமணம் செய்யணும்னா என்ன பண்ணுவாங்கன்னா, போய் சீர்வரிசை முதல்ல கேட்டு வாங்கி கொள்ளுவாங்க. இப்ப இருக்கிற காலத்துல, அந்த காலத்துல எல்லாம் சீர்வரிசை சீதனம்னு எதை ஒரு பெண்மணி கிட்ட கேட்பாங்க அந்த காலத்துல வந்த பெரிய மனிதர்கள் அப்படின்னுட்டு தெளிவுகள் கொடுக்குற பாருங்க. ஒரு பெண்ணுக்கு ஒரு நிமிடத்துக்கு பன்னெண்டு மூச்சு காத்துகள் பன்னெண்டு இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு பெண்ணுக்குள்ள அந்த சீரு வரிசைனா அந்த சீருனா மூச்சு காத்துங்க சீரா இருக்குதான்னு பார்த்து அதை தான் சீதனமா ஒரு பெண்ணுக்கிட்ட வாங்கின்னு வந்து திருமணம் செய்து வைப்பாங்க தன் பிள்ளைக்கு. அந்த பெண்மணி கொஞ்ச காலத்திலே வந்து ஞானத்தை சென்றடைஞ்ச பிறகு தன் குடும்பம் மாதிரி வர பெண்மணி மாறி தன் குடும்பத்தை நல்லா பார்த்து கொள்வான்ற புரிதல் தான்.